வணக்கம் நண்பர்களே, சாதா ஜாக்கெட் தைக்க போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கைத் பீஸ் தைச்சிப்போம். கைத் பீஸ் வந்து அட்டாச் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கச்சோலி பட்டை ரெடி பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வந்து கீழே பேண்ட்டு பிட்டு வச்சுப்போம். மேலே வந்து ஜாக்கெட் பிட்டு ஒன்று வச்சுக்கிறோம். அதுக்கு மேலே இன்னும் ஒரு ஜாக்கெட் பிட் வச்சுக்கிறோம். எப்போவுமே வந்து மூணு பீஸ் கொடுப்போம் நம்ம, அதே போல் மூணு பீஸ் கொடுத்துக்கலாம். ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்து வைங்க. கச்சோலி பட்டை வந்து ஆப்போசிட் கரெக்டாக இருக்கணும். க கரெக்டாக பார்த்து ஆப்போசிட் கரெக்டாக வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ வந்து ஒரு பக்கமாக திருப்பிட்டு ஒரு எஜ்ஜி தையல் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ மேலே திருப்பி ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுப்போம். போட்டு ரெண்டுத்தையும் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒரே லெவலில் கட் பண்ணிப்போம் கச்சோலி பட்டை. இப்போ இடுப்பு வந்து தைச்சிக்கலாம். இடுப்பு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்து அப்புறமேட்டுக்கு வந்து ஒன் இன்ச்சாக மடிச்சுப்போம். ஒன் இன்ச்சு வந்து இடுப்பு பீஸ் வந்து தைச்சிப்போம். கீழே எப்பவுமே மடிக்குள்ளே வந்து ஒன் இன்ச்சாக மடிங்க, அப்போ தான் வந்து இடுப்பு வந்து நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்கு. நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணிப்போம். ஷோல்டர் எப்பவுமே வந்து ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம். டபுள் தையல் போட்டுங்க ஷோல்டர்லாம். நம்ம எப்பவுமே வந்து ஃப்ரண்ட் பேக் வந்து ஒன்றா தான் கட் பண்ணுவோம். நம்ம ஆல்ரெடி இந்த கட்டிங் போட்டிருக்கோம். இந்த ப்ளவுஸு போட்டு இப்போ கட் பண்ணி வச்சு இப்போ வந்து கீழே டாட் பிடிச்சிப்போம். அது மூணுக்கு ஒன்றே கால் இருக்குது, அது பார்த்துக்குங்க. சைட் டாட்டு ஒரு முக்கால் இன்ச்சு முன்னாடி எடுத்துருங்க பிடிச்சி. வீடியோ நிறையா வீடியோ போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் தைக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் தைக்கிறது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள் பொறுமையாக.
டாட்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணிப்போம். நான் போடுறது எல்லாமே வந்து ஃபுல் வீடியோ தான் போடுவேன் நான். உங்களுக்கு டவுட் எதனா நான் வந்து இதிலே சொல்கிறேன் நான். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் போட நான் போடக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த டவுட் வந்து கிளியர் பண்ணிருவேன். கமெண்ட்டில் வந்து திருப்பி சொல்லி அப்படின்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு வந்து க கமெண்ட்டில் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ளே அந்த கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிவிடுவேன் நான். நேட்ச் போட்டுங்க, ஒரு மூணு நாலு நேட்ச் போட்டுங்க. போட்டு ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுக்கலாம். கீழ் பக்கமாக வந்து திருப்பிங்க, கச்சோலிப்பட்டு பக்கமாக திருப்பிக்கிட்டு ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறமேட்டு ஒரு பாயிண்டட் ஒன்று போடுவோம். நேட்ச் போடுறது வந்து தையல் கிட்ட வரைக்கும் போய் நேட்ச் பண்ணணும். ஒரு நூல் முன்னா ஒரு ஒரே ஒரு தையல் கரெக்டாக எட்ஜில் போய் வரைக்கும் வரைக்கும் தையல் போய் கட் பண்ணணும். நேட்ச் போடக்குள்ளே எட்ஜு வரைக்கும் கட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து கிளியராக இருக்கும். நீங்கள் மொனை மட்டும் லைட் லைட்டாக கட் பண்ணால் வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து கொக்கி பட்டி ரெடி பண்ணிப்போம். ஒரு ரெண்டு பீஸ் ரெண்டு இன்ச்சு பீஸ் எடுத்துக்கணும். அதை ரெண்டாக மடிச்சுட்டு அப்படியே வச்சு ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு வச்சு தைங்க, இல்லை ஒரு நூல் கூட வச்சு தைங்க. பிச்சுக்கிட்டு வர்ற மாதிரி தைங்க. இப்போ ஐப்பட்டி தைக்கிறோம். தைச்சி முடித்தா நெக்ஸ்ட் வந்து ஐப்பட்டி கொக்கி பட்டி வந்து தைச்சி முடித்தாச்சு. இப்போ ஐப்பட்டி தைச்சிக்கலாம். பொறுமையாக பாருங்கள், நான் பேசுகிறத விட நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். பொறுமையாக பார்த்து பொறுமையாக தைங்க.
எதுலையுமே வந்து நம்ம அவசரப்படக்கூடாது. பொறுமையாக கவனமாக பார்த்தாலே நம்மளுக்கு ஈஸியாக புரியும். புதுசாக கற்றுக்கிறவங்க ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். என் க நாங்கள் ஸ்டிச் பண்ணுறோம் சரி, என் கட்டிங் வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்கும். கஷ்டமாகவும் சொல்லித்தர தெரியும், வேணான்ட்டு தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து சொல்லித்தரேன் நான். அதில் வந்து ஈஸியாக வந்து தச்சு கற்றுக்குங்க. கட்டிங்கும் சரி தைக்கிறதும் சரி பார்த்து வந்து பொறுமையாக வந்து கற்றுக்குங்க. இப்போ வந்து கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நூல் பிடிச்சிங்கன்னா அந்த ஒரு நூலை வந்து கரெக்டாக லாஸ்ட் எட்ஜ் வரைக்கும் ஒரே மாதிரி தைங்க. அப்போ தான் வந்து ஒரே லெவலாக இருக்கும் நெக்கு. இப்போ நேச் போட்டு மேலே ஒரு எட்ஜ் தையல் ஒன்று போட்டுப்போம். கீறிங்க முன்னாடியே வந்து நல்லா கீறிக்குங்க. கீறிக்கிட்டு அப்புறமேட்டு வந்து எட்ஜ் தையல் ஒன்று போடுங்க. நான் வந்து தைக்கக்குள்ளேயே வந்து கீறிட்டு வந்துடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றே வந்து சேரும். அதால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மேலே வந்து திருப்பி உள்ளே மடித்து ஒரு எட்ஜு தையல் ஒன்று பாயிண்டட் ஒன்று போட்டுக்கிறோம். ஓர தையலும் பக்கத்து ஒரு தையலும் போட்டுக்கிறோம் பாயிண்டட். ஃபஸ்ட்டு வந்து எட்ஜு தையல் போட்டுப்போம். இப்போ முண்டா வந்து ஒரு நூல் கழிச்சுப்போம். ரெண்டுமே வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு ஒரே லெவலாக வந்து கழிச்சிக்கலாம். எப்பவுமே வந்து ஸ்டார்டிங் அந்த ஒன் ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும். அதே போல் மேலே வந்து ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அது பார்த்துங்க. அதுக்கு மேலே தான் ஷேப் எடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ரண்ட் வந்து சுருக்கம் வராது. ஒரு நண்பர் ஒரு நண்பர் கேட்டிருந்தார் ஷோல்ட்ரு இறங்குது அப்படின்ட்டு. ஷோல்ட்ரு கரெக்டாக வந்து ரெண்டரை இன்ச்சு வைங்க. ரெண்டரைக்கு ஆறு இல்லை ஆறரை வைங்க, ஷோல்ட்ரு இறங்காது.
அதால் வந்து சும்மா முன்னாடி வந்து நெக்காண்டை வந்து ர ரெண்டு இன்ச்சு வச்சுட்டு கீழே வந்து அகலப்படுத்திட்டிங்கன்னா ஷோல்ட்ரு கன்ஃபார்ம் இறங்கும். ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை வைங்க. ரெண்டரை வச்சுட்டு லென்த்து வந்து ஆறு ஆறரை வைங்க, ஷோல்ட்ரு இறங்காது. ஸ்லீவ் வந்து அந்த ஷோல்ட்ரு ரெண்டரை ரெண்டரை ரெண்டு ரெண்டரை வச்சுக்கங்க. நெக்கு ரவுண்டு கட் பண்ணுறதுக்கும் ரெண்டரைக்கு ஆறு, ஷோல்ட்ரு வந்து ரெண்டு வைங்க, ரெண்டு ரெண்டரை வைங்க. அப்போ வந்து ஷோல்ட்ரு இறங்காது. இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். முண்டா கழிச்சது எப்பவுமே வந்து ஃப்ரண்ட் பக்கம் வரணும், முண்டா கழிக்காதது வந்து பேக் பக்கம் வரணும். அது கரெக்டாக பார்த்துங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் எப்போவுமே வந்து முண்டா கழிக்காத பக்கம் தான் வந்து பேக் பக்கம் வரணும். அது முன்னாடியே நீங்கள் கட்டிங் பண்ணக்குள்ளே வந்து ஃப்ரண்ட் பக்கமோ இல்லை பேக் பக்கமோ வந்து ஒரு நேச் போட்டு வச்சுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் ஸ்லீவ் வந்து அளவு எடுத்து பார்த்துக்குறோம். அக்கலாண்டு எப்பவுமே வந்து ஒன் இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா விட்ருப்போம், கட்டிங்லேயே வந்து போட்டிருப்போம். ஒன் இன்ச்சு தான், அந்த ஒன் இன்ச்சு மட்டும் பிடிங்க. எக்ஸ்ட்ரா பிடிச்சிங்கன்னா வந்து உடம்பு டைட் ஆகிடும். கரெக்டாக அந்த ஒன் இன்ச்சு மட்டும் பிடிச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. அது பார்த்துங்க. சென்டரும் சைடும் பிடிச்சி ஒரு டாட் போட்டுங்க. திருப்பி வந்து சென்டரும் சைடும் பிடிச்சி ஒரு டாட் போட்டுங்க. ரெண்டு டாட்டு, நாலு இன்ச்சு டாட் போடுறோம். இப்போ அளவு வச்சு பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டுப்போம். மூணு மூணு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுப்போம். ஓகே நண்பர்களே, முடிஞ்சிச்சு ஈஸியாக. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே, பாய் நண்பர்களே.